வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு ஆபத்து குறையவில்லை, வெளியான அதிர்ச்சி தகவல். மக்களுக்காக முன்வந்துள்ள அனைவருக்கும் நன்றி தெரிவித்த ஜனாதிபதி. வெள்ளத்தில் மூழ்கிய முதியோர் இல்லம், 11 முதியோர் பலி. டிட்வா புயலினால் நாட்டில் 159 பேர் உயிரிழப்பு, 203 பேர் மாயம். யாழில் சீரற்ற காலநிலை, நீரில் மூழ்கிய நல்லூர், பறிபோன உயிர். வேகமாக உயர்ந்து வரும் களனி ஆற்றின் நீர்மட்டம், மக்களை அவசரமாக வெளியேற உத்தரவு. விமான நிலையம் செல்லும் பயணிகளுக்கான அறிவிப்பு. இலங்கையை தாக்கிய டிட்வா சூறாவளி நாட்டை கடந்து சென்றாலும் ஆபத்து இன்னும் குறையவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மழையுடன் கூடிய வானிலை தற்போது தணிந்துள்ளது. ஆனால் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் திருகோணமலை மாவட்டத்தின் சில இடங்களில் 50 தொடக்கம் 75 மில்லிமீட்டர் வேகத்தில் லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சப்ரகமுகம் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் லேசான மழை பெய்யக்கூடும் என அவர் தெரிவித்துள்ளார். காற்றின் வேக நிலைமை தொடர்ந்து நிலைமையை பாதிக்கக்கூடும் எனவும் மேலும் இது வடக்கு மாகாணத்தை பெரிதும் பாதிக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடல் அலைகள் 2 முதல் 4 மீட்டர் வரை உயரக்கூடும் எனவும் மேலும் வடக்கு மாகாணத்தில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஆபத்தானது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த மறைமுகமான தாக்கங்கள் இன்று நீங்கும் எனவும் அதன் பின்னர் சுமூகமான வானிலை நிலைமை உருவாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் அனைத்து தரப்பினருடனும் சிறந்த ஒருங்கிணைப்புடனும் செயற்படுவதன் மூலம் அந்த நன்மைகளை மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் சேர்த்திறனுடனும் வழங்க முடியும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று தினம் இரவு முப்படை பாதுகாப்பு தலைமையகத்தில் அரசு சார்பற்ற அமைப்புகளின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளார். இந்த கடினமான நிலைமையிலும் மக்களுக்காக முன்வந்துள்ள அனைவருக்கும் நன்றி தெரிவித்த ஜனாதிபதி, தேசிய வேலை திட்டத்தின் மூலம் நன்கு ஒருங்கிணைந்து பணியாற்றி மனசாட்சிப்படி எதிர்பார்க்கப்படும் இலக்குகளை அடைய அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்று அனைவரிடமும் கேட்டுக்கொண்டார். மேலும் எந்தவித பாகுபாடுமின்றியும் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் தேவையான வசதிகளை வழங்கி அவர்களின் உயிர்களுக்கு மதிப்பு கொடுத்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக இங்கு சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க, இந்த கடினமான நிலைமை நாட்டில் தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வேலை திட்டத்திற்கு ஒரு முன்னுதாரணமாக அமைந்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார்.
பாதிக்கப்பட்டவர்களின் மீட்பு நடவடிக்கைகளை அரசாங்க முப்படைகளின் ஆதரவுடன் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும், இடம்பெயர்ந்தவர்களுக்கு தேவையான வசதிகளை வழங்குதல், மீண்டும் இயல்பு வாழ்வை மீட்டெடுத்தல் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தல் ஆகியவை அனைவரின் ஆதரவுடன் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும், அனைவருக்கும் இடையே சிறந்த ஒருங்கிணைப்பு பேணி ஒரு தேசிய வேலைத்திட்டத்தின் மூலம் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்ல எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக தமது அமைப்புகள் மற்றும் நிறுவனங்கள் செயற்பட உள்ள வேலைத்திட்டங்கள் குறித்து கலந்து கொண்ட பிரதிநிதிகள் தமது கருத்துக்களையும் முன்வைத்துள்ளனர். மேலும் தமது பங்களிப்புகளை பாராட்டி இந்த கலந்துரையாடலுக்கு அழைத்ததாகவும் ஜனாதிபதி நன்றி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் பன்னாலாவில் உள்ள ஒரு முதியோர் இல்லம் வெள்ளத்தில் மூழ்கி தொடர்பு துண்டிக்கப்பட்டதில் குறைந்தது 11 முதியோர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடர்ச்சியான கனமழையை தொடர்ந்து அந்த முதியோர் இல்லம் விரைவாக நீரில் மூழ்கியது. இதனால் பலர் உள்ளே சிக்கி தவித்துள்ளனர். கடுமையான வானிலை சூழ்நிலையில் மேற்கொண்ட தேடல் நடவடிக்கையின் போது அவசரகால மீட்பு பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் 14 பேரை மீட்டனர். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நேரத்தில் குறித்த முதியோர் இல்லத்தில் 25 பேர் இருந்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் வெள்ளம் மற்றும் மண் சரிவு அனர்த்தங்களினால் கடந்த 16ஆம் திகதி முதல் நேற்றிரவு 8 மணி வரை மொத்தம் 159 பேர் உயிரிழந்துள்ளனர் என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் 203 பேர் காணாமல் போயுள்ளனர் எனவும் குறித்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. நேற்றிரவு 8 மணி அளவில் விடுக்கப்பட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 123ஆக உயர்ந்துள்ளது. அத்துடன் 130 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. காணாமல் போனோரை மீட்கும் பணிகள் தீவிரமாக மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட மோசமான வானிலையை தொடர்ந்து 80 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 34 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. சூறாவளியால் ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலையால் 61,175 குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் 2,19,282 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடு முழுவதிலும் 266 பாதுகாப்பு முகாம்கள் நிறுவப்பட்டுள்ளன. இதில் 5,890 குடும்பங்களைச் சேர்ந்த 18,443 பேர் தங்கியுள்ளனர். களனி, களுஆறு, யானோயா, மகாவலி, தெதுருயா, மகாஉயா, கலாஓயா, அத்துகல ஓயா, மாணிக்க கங்கை, மல்வத்து ஓயா உள்ளிட்ட முக்கிய ஆறுகள் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 72 மணி நேரத்தில் நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 46 பேர் உயிரிழந்துள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக நல்லூர் பகுதி முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. அத்தோடு யாழ்ப்பாணம் தொடருந்து நிலையமும் நீரில் மூழ்கியது. குருநகர் பகுதி வாழ் மக்களும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக மருதங்கேணியில் 66 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக 10,005 குடும்பங்களைச் சேர்ந்த 31,871 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. 24 தற்காலிக தங்குமிடங்களில் 561 குடும்பங்களைச் சேர்ந்த 1956 பேர் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் 2,34,503 குடும்பங்களைச் சேர்ந்த 8,33,985 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 159 உயிரிழப்புகள் ஏற்பட்டதுடன் 203 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. களனி ஆற்றின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதால் அம்பத்தல்லே வெள்ள கட்டுப்பாட்டு தடை நிரம்பி வருகிறது என்று கொழும்பு மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். அதிகாரிகளின் கூற்றின்படி இந்த நிலைமை சுற்றியுள்ள தாழ்நிலமான பிரதேசங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் மாலபே கடுவல பகுதி மற்றும் அருகிலுள்ள பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வசிப்பவர்கள் அவசரமாக வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்கள் மாலபே ஆண்கள் கல்லூரிக்கு அல்லது பிட்டுக்கள யசோதரா மகா வித்தியாலயத்திற்கு செல்லுமாறு கொழும்பு மாவட்ட செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். டிட்வா புயல் முழுமையாக இலங்கையை விட்டு நீங்கியது என்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். நிலவும் வானிலை குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இன்றும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் சில பகுதிகளுக்கு மிதமான முதல் சற்று கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் அவ்வப்போது காற்று சற்று வேகமாக வீசக்கூடும். புயல் நம்மை விட்டு முழுமையாக நீங்கியிருந்தாலும் ஏற்கனவே கிடைத்த மழை காரணமாக இன்னும் 3 நாட்களுக்கு ஆறுகளுக்கும் குளங்களுக்கும் நீர் வரத்து இருக்கும். குறிப்பாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியாவுக்கு நீர்வரத்து நாளை முதல் குறைவடையும். ஆனால் மன்னாருக்கான நீர்வரத்து எதிர்வரும் 3ஆம் திகதி வரை இருக்கும். ஆகவே குளங்களின் வான்பாயும் பகுதிகளை அண்மித்த மற்றும் ஆற்றங்கரை ஓரங்களில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பது அவசியம். வடக்கு, மேற்கு மற்றும் கிழக்கு பகுதி கடல் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். ஆனாலும் இந்த புயலோடு தொடர்புடைய வானிலை சார்ந்து இனி அச்சப்பட தேவையில்லை என்றும் தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக கோர தாண்டவமாடி இலங்கையின் காலநிலை வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மிக அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்திய டிட்வா புயல் தற்போது இலங்கையை விட்டு முழுமையாக வெளியேறி தற்போது தமிழ்நாட்டின் காரைக்காலுக்கு மேற்கே நிலை கொண்டுள்ளது. இன்னும் ஒரு நாள் டிட்வா இலங்கையில் நிலைத்திருந்தால் மாபெரும் பேரழிவுகள் இலங்கையில் நிகழ்ந்திருக்கும் என்றும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மிகப்பெரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் நிலவும் பாதகமான வானிலை காரணமாக பல விமான நிலைய அணுகல் சாலைகள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அறிவிப்பை விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் லிமிடெட் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்டுள்ளது. எனவே பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் வழியாக புறப்படும் பயணிகள் விமான நிலையத்தை அடைவதற்கு மென்மையான மற்றும் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்ய கொழும்பு கட்டுநாயக்கா அதிவேக நெடுஞ்சாலையை பயன்படுத்துமாறு தயவு செய்து அறிவுறுத்தப்படுகிறார்கள். கூடுதலாக இந்த காலகட்டத்தில் விமான நிலைய வளாகத்துக்குள் நெரிசலை குறைக்க பயணிகள் பார்வையாளர்களை முனையத்திற்கு அழைத்து வர வேண்டாம் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கடினமான சூழ்நிலைகள் இருந்த போதிலும் விமான நிலைய நடவடிக்கைகளை பராமரிக்க நாங்கள் எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். மேலும் உங்கள் ஒத்துழைப்பு மற்றும் புரிதலை நாங்கள் மனமாற பாராட்டுகிறோம் என்று விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் லிமிடெட் தெரிவித்துள்ளது.